மக்கள் உணர்ந்தே இருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் நாம் அதனால தான் நாம் சொல்றோம். அப்போ உதாரணத்திற்கு நேற்று பிரதமர் பேசும் பொழுது இந்த ஷாபானு வழக்கை கோடிட்டு காமிக்கிறார். நீங்க இன்னைக்கு நேற்று இல்லை, காங்கிரஸ் என்றைக்குமே ஒரு மதவாத கட்சி அப்படின்றத நாம தொடர்ந்து சொல்லி வருகிறோம். காரணம் என்ன? ஒரு இஸ்லாமியருக்கும் இந்துவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனையில அந்த சட்டத்தையே மாற்றக்கூடிய இன்னொரு சட்டத்தை அதற்காக உருவாக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை இவர்கள் ப்ளீஸ் செய்யணும்னு சொல்றதுக்காக, சமரசம் செய்ய வேண்டும், ஓட்டு வேண்டும் என்பதற்காக அவங்க செஞ்சாங்கன்றது உலகறிந்த விஷயம். நேற்று கூட நான் பாண்டிச்சேரி முன்னாள் எம்பி அமைச்சர் நாராயணசாமி அவர்கள்ட்ட பேசிட்டு இருந்தபோது நான் சொன்னேன், ஒரு தொலைக்காட்சியில் நான் பேசியிருந்தேன், இந்த 10 வருடங்கள்ல எங்கேயாவது பிரதமர் இஸ்லாமியர்கள் குறித்து தவறாக பேசியிருக்கிறாரா எங்களுடைய தலைவர் நரேந்திர மோடினா? கிடையாது. ஆனால் சனாதன தர்மத்தை அழிப்பேன், அதாவது ஹிந்து மதத்தை அழிப்பேன்னு பேசியது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். உதயநிதி ஸ்டாலின். காங்கிரஸ் எங்க போச்சு? வாயை மூடிக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட மதம் குறித்து பேசாத ஒரு கட்சியை பார்த்து இது மதவாத கட்சின்னு சொல்வது சரியா? அப்படி இல்லைன்னா சனாதன தர்மத்தை இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொல்ற கட்சி மதவாத கட்சியா? இந்துக்கள்லாம் இழிச்சுவாயர்களா? யார் வேணாலும் எது வேணாலும் பேசலாமா? ஒரு எந்த அதாவது செக்குலரிசம்னா என்ன அர்த்தம்னு சொன்னா யாருடைய மத விஷயங்களும் நம்ம தலையிடக்கூடாதுன்னு பேர் தான் செக்குலரிசம். ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு நான் ஆதரவா இருப்பேன்றது செக்குலரிசம் கிடையாது. எந்த மதம் குறித்தும் விமர்சிக்க மாட்டேன், அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்று சொல்வதுதான் செக்குலரிசம். மத சார்பின்மை, ஸ்டேட், அதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை, அதுதானே தவிர இங்க ஒரு அமைச்சரே உட்கார்ந்துகிட்டு நான் சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு சொன்னா அதுதான் மதவாதம். மக்கள் அதை உணர்ந்து இருக்கிறார்கள். நான் சேலஞ்சு பண்றேன், தைரியம் இருந்தால். நாங்க அப்பயே சொன்னோம், இங்க பேசின விஷயத்த டெல்லியிலேயோ ஹரியானாவிலேயோ குஜராத்திலேயோ போய் உதயநிதி ஸ்டாலினை பேச சொல்லுங்க, முடியுமா? முடியாது. இதுதான் விஷயம். அதனால இதை மக்கள் உணர்ந்தே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வேணும்னா சில பேரை ஆதரவாக வைத்துக் கொண்டு இவர்கள் பேசுவதெல்லாம் அதெல்லாம் சரி வராது. இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு நாங்க பிரிச்சே பார்க்க மாட்டோம். அனைவருக்கும் குடிநீர், அனைவருக்கும் மின்சாரம், அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் சுகாதாரம். அனைவருக்கும்னா யாரு? இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க.
ஆனா நாங்க இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுப்போம் ஏன் சொல்றீங்க? எப்படி நீங்க இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுப்போம் எப்படி சொல்லலாம்? நீங்களே சொல்லுங்க. ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு நான் வந்து இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொல்வது சரியா தவறா? இடஒதுக்கீடுன்றது எதுக்கு? ஒரு சமுதாயத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது நியாயமான விஷயம். ஆனா ஒட்டுமொத்தமா ஒரு மதத்தை சார்ந்த அனைவருக்குமே நான் இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொன்னா அதுக்கு பெயர் என்ன? மதவாதமா இல்லையா?